القوى لمن ألوذ به سواك عند حلول الحادث الأمامي. مولاي صل أبدا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير. نور إله السماء قلب الغريب كما نورت قلب إمام الناس غزالي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير. يا ربي أعطي لنا علما وفهما كما أعطيت يا ربنا للشيخ غزالي. مولاي صل وسلم دائما أبدا على. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العلي العظيم. இப்படி வாங்க.
வாங்க, முன்னாடி வாங்க.
முன்னாடி, முன்னாடி வாங்க.
எங்க போறாங்க? ஒரு சேர் எடுத்துட்டு வாங்க. எடுத்து வாங்க, முன்னாடி வாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு உரித்தாகட்டும். சலவாத்தும் சலாமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளான மூமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் கருணையும் என்றென்றும் நின்று நிகழட்டுமாகுக. ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. இந்த மஜ்லிஸுக்காக வேண்டி உழைக்கக்கூடிய உலமாக்களை எல்லாம் பொருந்திக் கொள்வானாக. இந்த மஜ்லிஸுக்காக வேண்டி, இந்த இடத்திற்காக வேண்டி, இந்த ஸ்தாபனத்திற்காக வேண்டி எந்த எந்த வகையில எல்லாம் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உதவியாளர்களாக நாடி இருக்கிறானோ அவர்கள் அத்துணை பேர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அவர்கள் வாழும் காலமெல்லாம் ஸ்தாபனத்திற்கு உதவி செய்யக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. அவர்கள் மறைந்திருந்தால் அவருடைய கபர்களை பிரகாசமானதாக ஜன்னத்துல் ஃபிர்தௌசுல் ஆலா என்னும் சொர்க்கலோகத்தினுடைய காற்றை சுவாசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க மரியாதைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஸ்தாபனத்தை உருவாக்கி அதிலையும் குறிப்பாக சில முக்கியமான உலக மக்களுக்கு சில நல்ல செயல்பாடுகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு மதரசாக்களை ஒருங்கிணைப்பு செய்து பாடம் திட்டங்களை ஒன்றாக ஆக்கி அதிலே ஒரு சில கிதாபுகளை தனியாக தேர்வு செய்து அதை முழு மனதோடு முழுமையாக ஆக்கி தந்து அதை மிகவும் பிரயோஜனமாக செய்ய வேண்டும் என்ற ஒரு மேலான ஒரு மசூரா செய்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அவர்களுக்கு ஆயுள்லையும் ஆஃபியத்திலையும் பரக்கத் செய்வானாக, பொருளாதாரத்திலையும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நமக்கு சில உபதேசங்கள் அப்படிங்கிற செய்திக்கு என் ஹசரத் அவங்க சொன்னாங்க. ஆனால் உபதேசம் செய்கிற அளவுக்குரிய சூழல்ல நான் இல்லை. நானே உபதேசம் கேட்குற அளவுல தான் இன்னைக்கு சூழல்ல இருக்கேன். ஏன்னா அந்த மாதிரியான நிகழ்வுகள் ரொம்ப அற்புதமான நிகழ்வுகள் நடைபெற்றிருக்குது. காலையிலே வந்துடலாம்னு நினைச்சேன், வர முடியல. அந்த அடிப்படையில் ஏதோ உங்களுடைய முகங்களை எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல பல சிரமம் எடுத்து தான் நான் இன்ஷா அல்லாஹ் வந்திருக்கிறேன். அல்லாஹ் என்னுடைய பயணத்தை நன்மையாக்கணும்னு செய்யுங்க. இப்போ வந்து நம்மெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையினால குர்ஆன் ஷரீஃப் உடையவங்களா நம்ம இருக்கோம். குர்ஆன் ஷரீஃபை யார் ஓதுறாங்களோ, யார் மனனம் செய்கிறாங்களோ, அல்லது அதனுடைய வெளிப்படையான தர்ஜுமாக்களையும் உள்ரங்கமான அந்தரங்கமான தர்ஜுமாக்களையும் யாரெல்லாம் அதில் செஞ்சு அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் வண்ணமாக ஆக்குறாங்களோ அவங்கள எல்லாத்தையும் நபிகள் நாயகம் ஹஜ்ரத் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது அஹ்லுல்லா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுக்கு மனைவி மக்கள் யாரும் கிடையாது. ஆனா இவங்கள அஹ்லுல்லா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் அப்படின்ட்டு நபிகள் நாயகம் ஹஜ்ரத் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கங்கிற அந்த செய்தியை இமாம் சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தஃப்சீர்ல பதிவு செய்யறாங்க. அப்ப அவ்வளவு பெரிய அந்தஸ்துக்குரியவங்களா நம்ம இருக்கோம். ஆனா பொதுவா இன்னைக்கு அரபி கல்லூரிகள்ல பெரும்பாலும் மாணவர்களுடைய தேட்டம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னா, இதற்கு கூட சாயந்தரம் சொன்னாங்க, உலக கல்வியினுடைய தேட்டத்துல தான் அதிகமா மக்கள்கள் வந்திருக்காங்க. ஆனா அவங்கள கொண்டு தான் தீனுடைய குதுமத்தை நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னு அது சொன்னாங்க. உண்மை அதுதான். அன்றைக்கு உள்ள சூழல்கள் வேற, இன்னைக்கு இருக்கிற கால சூழல்கள் வேற. ஏன்னா அன்றைக்கு இருந்த அந்த உலமா பெருமக்களுடைய பெரிய தியாகத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு நம்மெல்லாம் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் இல்லை. அவங்களுடைய மேலான திட்டங்கள், மேலான செயல்பாடுகள், மேலான சிதுமத்துகள்.